எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் போய் சேர்ந்துட்டாங்க பாதி பேர், மீதி பேர் இதை பார்த்தாங்கன்னா போய் சேர்ந்துருவாங்க.
டேய், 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 நல்லா இல்லடா படம், ஏன்டா அந்த மாதிரி பாருங்க. நானே பாருங்க, ஐயோ நல்லா இல்லடா படம், நீ 1000 தான் கூவி கூவி சொன்னாலும் படம் வேஸ்ட் தான். நல்லா இருந்தா நல்லா இருக்கு சொல்ல போறது என்ன இருக்கு, காசு கொடுத்து பாருங்க. நம்ம
எல்லாம் எம்ஜிஆர் மேல வெறி பிடிச்சவங்க கிழிச்சிருவாங்க ஸ்கிரீனு. எத்தனை ஸ்கிரீன் கிளிய போகுது மட்டும் பாருங்க நீங்க ஊர் நாட்டு சைட்ல எல்லாம்.
நீங்க கொடுத்த காசு வேஸ்ட் தான் சொல்லுவாங்க. ஒரு 5 பேர்லாம் ஃபேமிலி வந்தாங்க வச்சுக்கோங்க, அதான் மனசு ரொம்ப கஷ்டத்தை ஹார்ட் அட்டாக்கே வந்துடும்.
மொத்தத்துல கார்த்திக்கு இந்த படம் இன்னொரு ஜப்பான். இன்டர் பிரேக் வணக்கம், நான் உங்கள் விஜயன். இன்னைக்கு வந்து நம்ம வா வாத்தியார் படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போறோம். கதை அன்னியனோட கதை தான். அதுல 3 கேரக்டர், இதுல 2 கேரக்டர், வேற ஒண்ணுமே இல்லை. அன்னியன் படத்தை ரீமேக் பண்ணி வச்சிருக்காங்க நலன் குமாரசாமி ஸ்டைல்ல. நலனுக்கு கமர்ஷியல் சுத்தமா செட் ஆகல. அவரு காதலும் கடந்து போகும் மாதிரி அந்த ஜானர்லயே போயிடலாம், சூதுகோ மாதிரியான ஜானர்லயே போயிடலாம். ஸோ காதலும் கடந்து போகும் மாதிரி நிறைய லவ் ஸ்டோரிஸ் எடுத்தாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ லவ் ஸ்டோரிஸ் தான் இல்ல தமிழ் சினிமால. ஸோ அவர் அந்த மாதிரியான லவ் ஸ்டோரிஸ் எடுத்தா நல்லா இருக்கும். கார்த்தி வந்து எம்ஜிஆரா பண்ணியிருக்கிற சீன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு, செம்மையா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. கீர்த்தி ஷெட்டி இந்த படத்துக்கு மிகப்பெரிய திருஷ்டி. விஜய் வந்து ஜனநாயகன் பதிலா இந்த படம் பண்ணியிருக்கலாம். அவர் எம்ஜிஆரா நடிச்சிருந்தாருன்னா அவரோட அரசியல் கரியருக்கு அது மிகப்பெரிய ஒரு கிராஃப், மிக பெரிய லெவல்ல இம்பாக்ட் ஆயிருக்கும். பட் ஏன் அவர் பண்ணுறது தெரியல. மற்றபடி எம்ஜிஆரோட பாடல்கள் நிறைய இருக்கு. அந்த ராஜாவின் பார்வையிலே பார்வை ராணியின் பக்கம் பாட்டை வந்து கொலை பண்ணி வச்சிருக்காங்க. ரீமேக் பண்ற அந்த சாங் அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ணி வச்சிருக்காங்க. மொத்தத்துல கார்த்திக்கு இந்த படம் இன்னொரு ஜப்பான்.
இல்ல, அதாவது ஓப்பனா சொல்லணும்னாக்கா இந்த வா வாத்தியார் அப்படின்ற இந்த படம் வந்து நமக்கே தெரியும், எம்ஜிஆர் தான் வந்து வா வாத்தியார் அப்படின்ற ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருக்காங்க. சரி, ஓகே, அப்ப எம்ஜிஆர் வந்து கௌரவிக்கிறதுக்கான ஒரு படம் அப்படின்னு நினைச்சு எம்ஜிஆர் ஃபேன்ஸ் எல்லாம் உள்ள வந்து உட்காந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களை கடுப்பேத்துற மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. ஓப்பனா சொல்லணும், ஆனஸ்டா சொல்லணும் சார், கதைக்களம் ரொம்ப நல்ல கதைக்களம் சார். 2018 நடந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் இருக்கு இல்லையா, அதை மையமா கொண்டு அந்த சமயத்துல எம்ஜிஆர் இருந்தா என்ன பண்ணுவாரு அப்படின்றதான் கதையா கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. ஆனா படம் எந்த காலகட்டத்தில் நடக்குதுன்னு தெரியாது. திடீர்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஃப்ரேமே வந்து 80s நடக்கிற மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் வைக்கிற மாதிரி வைப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா கார்த்தி குதிரையில வருவாப்ல, என்னடா இது குதிரையில வர, இப்ப எப்படா குதிரை எல்லாம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தோணும் நமக்கு. கிளைமேக்ஸ் போர்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா குபீர் சிரிப்பு வந்துடும் உங்களுக்கு. அதாவது திடீர்னு கார்த்தியை வந்து 2 குத்து குத்திடுவாங்க கத்தியில, அவரு கீழே விழுந்துருவாப்ல. அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறதுக்கு ஒரு மீன்படி வண்டியில போடுவாங்க, கூடயே கார் ஒண்ணு போவோம். டேய் கார் தான் போயிடறா, மீன்படி வண்டியில கொண்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஊர் போட்ட கிரிஞ்சு பண்ணுவாங்க. அதுல ஹீரோயின் கதாபாத்திரம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சிலை தான் வைக்கணும் அந்த அம்மாவுக்குலாம். இப்போ திடீர்னு பார்த்தா நான் பேயோட பேசுவேன் அப்படிங்குது. சரிம்மா நீ பேயோட பேசுவ, இப்போ உனக்கு என்னமா ரோல்னாக்கா நான் உன்னை கட்டி பிடிச்சி மனசுல இருக்கிறத நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லும். சரிம்மா அதுக்கும் கதைக்கு என்னமா சம்பந்தம், சும்மா தான் நான் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன் பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கையில பிடிச்சி தொங்கிட்டு கிடக்குது. அதுக்கும் கதைக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த படத்துக்கு கதாநாயகி தேவையே இல்லை உண்மையிலேயே. இந்த மாதிரி படத்தை பார்க்கும்போது தான் பராசக்தி எவ்வளவு நல்ல படம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது உண்மையிலேயே. அவ்வளவு மோசமான ஒரு படம் சார் உண்மையிலேயே. அதாவது எப்படி சொல்றது, குடும்ப குடும்பம்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு குடும்பம் ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சாங்கிற மாதிரி பராசக்தி சரியில்லைன்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு வந்தா ஏதாவது பொங்கலுக்கு காப்பாத்துன்னு பார்த்தா இது அதை விட கிரிஞ்சா இருக்கு சார். உண்மையிலேயே ஆனஸ்டா சொல்றேன், நான் வேணா ஃப்ரீ டிக்கெட் கூட எடுத்துறேன், போய் உட்காந்து பாருங்க. அவ்வளவு மொக்க படம், உண்மையிலேயே உட்காந்து பார்க்க முடியாது. செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஃபைட் வருது, அந்த ஃபைட்டை வந்து 4 மணி நேரத்துக்கு எடுத்து வச்சிருக்காங்க. படமே 2 மணி நேரம் தான், ஆனா அந்த ஃபைட்டை பார்க்கும்போது அவ்வளவு லென்த்தா கிடக்கும். அந்த அளவுக்கு இந்த பொங்கலுக்கு மட்டும் நீங்க வந்து வீட்டை விட்டு வெளில தேட்டர் பக்கம் வந்தீங்கன்னாக்கா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், பாத்துக்கோங்க. அவ்வளவு மோசமான படம், cringe sir.
Gnanavel ரொம்ப கான்ஃபிடென்ட்டா பேசினாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
Sir first studio green அப்படின்னு உடனே எனக்கு கங்குவா தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. எனக்கு ஆஹா எங்கேயோ இடிக்கிறடா, சகுனம் சரியில்லையடா நினைச்சேன். உண்மையிலேயே சார் ஓப்பனா சொல்லலாம், ஆரம்பம் நல்லா இருந்தது சார். படம் ரொம்ப சூப்பரா ஆரம்பிச்சது. ஒரு ஃபேன் பாய் மாதிரி பாத்தீங்கன்னா அப்படியே எம்ஜிஆர் கொண்டு வந்து ரெஃபரன்ஸ்லாம் வச்சாங்க. சூப்பர் படம், ஆஹா பரவாயில்லப்பா, இந்த பொங்கலுக்கு அருமையான படம் நினைச்சோம் நம்ம. அதுக்கப்புறம் அது ரொம்ப ஓவர் டோஸா போயிடுச்சு. ரொம்ப ஓவர் டோஸா போய் கடைசியில கிரிஞ்சா கொண்டு போய் முடிச்சிட்டாங்க. உட்காந்து பார்க்க முடியல. செகண்ட் ஹாஃப் எல்லாம் கூட இருக்கவனே கத்த ஆரம்பிச்சிட்டான், பக்கத்துல இருக்க பின்னாடி இருக்கவங்க கத்த, ஐயோ முடியடா சீக்கிரம் முடியடா அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பத்துல அவங்களே ஊழலாம் ஆயிட்டாங்க பயங்கரமா எம்ஜிஆருக்காக. கடைசியில அந்த எம்ஜிஆரை பார்த்து கத்த ஆரம்பிச்சானா எந்த அளவுக்கு மாத்திட்டாரு பாருங்க. அதாவது படம் ஆரம்பத்துல நான் ஒரு எம்ஜிஆர் ஃபேனா படத்தை பார்க்க ஆரம்பிச்சேன். கடைசியில எம்ஜிஆர் பார்க்கும்போது காண்டாய் கத்துறனாக்கா அப்ப வந்து எந்த அளவுக்கு டேரக்டர் வந்து வன்மத்தை கக்கியிருக்காருன்னு பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு படமா எடுத்து வச்சிருக்காரு
எம்ஜிஆர் அவர் கேரக்டர் கொண்டு வந்து எதுவும் வேஸ்ட் பண்ணிட்டாங்களா இல்லை எதுவும் ட்ரால் பண்ணுற மாதிரி ஆக்கிட்டாங்க?
சார். எம்ஜிஆரையே வந்து ட்ரோல் பண்ற மாதிரி ஆக்கிட்டாங்க சார். திவாகருக்கு ஈக்குவல் ஆக்கிட்டாங்க சார் எம்ஜிஆர். சார் நைட்ல எம்ஜிஆரா பகல்ல நம்பியாரா, சரிடா ஓகேடா எப்படிடா அப்படின்னாக்கா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்னியன் மாதிரி மாறிடாப்ல. பட்டுன்னு வந்து கார்த்தியார் பாப்பல அப்படி பேட்டரி தூக்கி சொல்லிட்டும் போது பட்டு எம்ஜிஆர் மாறிட்டு ராமு ராஜ்ய கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே எம்ஜிஆர் மாறுறாப்ல, என்ன நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே பட்டு பட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன். திருப்பி பாத்தீங்கன்னா மறுநாள் காலைல தண்ணி தொட்டில இருந்து ஏந்து வராப்ல கார்த்தி. இதெல்லாம் பார்த்தா எவ்வளவு கடுப்பா இருக்கு யோசிச்சு பாருங்க நீங்க. அந்த அளவுக்கு ஒரு படத்தை கிரிஞ்சா எடுத்து வச்சிருக்காங்க. படம் எந்த வகையிலும் தேத்தவே முடியாது, அந்த அளவுக்கு மோசமான ஒரு படம்
ஆனால் இன்னொன்று சொல்கிறாங்க, பராசக்தி வந்து அந்த டிஎம்கே அந்த அப்படி, இப்போ இந்த வாவாத்தியார் வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு இது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
சார். எனக்கு தெரிஞ்சு பராசக்தியும் சரி இந்த வா வாத்தியாரும் சரி ரெண்டுமே திமுக காரங்க எடுத்ததுதான்ற மாதிரி தோணுது. ஏன் சொல்றேன்னாக்கா, இல்ல நிஜமா சிரிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. உண்மையிலேயே எம்ஜிஆர் எவ்வளவு நல்ல நடிகர், எவ்வளவு ஒரு நல்ல தலைவர், அவரை கொண்டாந்து நடிப்புலேயே இவ்வளவு கிரிஞ்சு பண்ணி விட்டாங்க. அவர் நல்ல தலைவர்னாக்கா அப்ப அதிமுக தூக்கிட்டு வந்து மேல வைக்கணும். அதிமுக எடப்பாடி ஆட்சியில் நடந்த ஒரு இதை கொண்டு வந்து காட்டுற மாதிரி, அதாவது ஓ பன்னீர்செல்வம் ஆட்சியில வந்து இது நடந்துச்சு அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அது அப்படியே வந்து கிரிஞ்சு பண்ணி இப்ப எலெக்ஷன் வர டைம்ல தேவையாடா இது? எம்ஜிஆர் கண்டிப்பா இப்படி நடிச்சிருப்பாரா? அது எம்ஜிஆர் வந்து திமுக ஊழலை பத்தி பேசணும் பேசியிருப்பாரு, அவங்க அதிமுக கட்சியே கிரிஞ்சு பண்ணுவாரு. அப்போ இது வந்து திமுக காரங்க திட்டமிட்ட சதி அப்படிங்கிற மாதிரி தோணுது. வேற ஒண்ணு, அதாவது எங்க பராசக்தி ஓடலடா பாவாதியார் மட்டும் ஓடுருவான் பாத்துறேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி தோணுச்சு. ரொம்ப மோசமா இருக்கு சார்.
ஏஐ போர்ஷன்ஸ் ஏதாவது
ஒட்டுமொத்த படமும் ஏஐ மாதிரி தான் சார் இருக்குது, பொம்மை படம் பார்த்தா மாதிரி தான் சார் இருக்குது, நம்புற மாதிரி இல்ல சார்.
இது மதுரை சைடு நல்லா ஓடுச்சு, அவுட் சைடு நல்லா ஓடுமா? மதுரை சைடு அந்த பத்தி
சார் இல்ல சார், அதாவது ஓப்பனா சொல்லணும்னா இது வந்து அவுட்ஸ்கட்ல எம்ஜிஆர் அப்படின்ற அந்த வா வாத்தியார்ன்ற பேருக்காக உள்ள போய் உட்காருவாங்க. படம் ஸ்டார்டிங் சூப்பரா இருக்கும், நல்லா ஃபயர் விடுவாங்க, ஊழ விடுவாங்க பாத்துங்க. கடைசியில நம்மளே எடுத்து தூக்கி அடிச்சுட்டு வருவோம் பாருங்க. அதுவும் ஊர் சைடுல எல்லாம் ஸ்கிரீனை கிழிச்சிட்டு வந்துருவாங்க. அவங்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் நீங்க கிரிஞ்சு பண்ண பிடிக்காது, நம்மளாவது பார்த்துட்டு படம் நல்லா வந்துருவோம். அவங்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் மேல வெறி பிடிச்சவங்க கிழிச்சிருவாங்க ஸ்கிரீனு. எத்தனை ஸ்கிரீன் கிளிய போகுது மட்டும் பாருங்க நீங்க ஊர் நாட்டு சைடுல எல்லாம்.
ட்ராக் பார்த்தேன் எப்படி இருக்கு?
ஆமா ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். நிறைய பேர் வந்து யூடியூப்லயும் சரி இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் வந்து திறமையை வெளிப்படுத்தணும்னு சொல்லி ஒரு ரீல்ஸ்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட நம்ம பார்க்கும்போது நமக்கு அப்படிதான் இருக்குது.
ஓகே,
அந்த ரீல்ஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு
என்ன கதை சொல்ல வராங்க?
சார். கதையில ஒண்ணுமே இல்லை சார்.
ஓகே, எம்ஜிஆரா இருக்கு,
அதாவது ராஜ்கரன் வந்து எம்ஜிஆர் ரசிகர், ஓகேங்களா. அவருக்கு வந்து பேரன் போகிறாரு. பேரன் பிறக்கிற டைம்ல தான் எம்ஜிஆரும் இறந்துடுறாரு.
ஓகே, ஆவி வந்துருதுன்றாரு.
எம்ஜிஆர் இறந்துடுறாரு. உள்ளங்கால மச்சம் இருக்குன்றாங்க. எம்ஜிஆருக்கும் மச்சம் இருக்கும், இவருக்கும் மச்சம் இருக்கும், அவரை ஜோசி இருக்காரு சொல்லியிருக்காரு அப்படின்றார் ராஜ்கரன். இதுதான் கதை. கார்த்திகை வந்து எம்ஜிஆர் மாதிரியே வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு கட்டத்துல வந்து சின்ன வயசுல இருக்கும்போதே இவர் பண்றதெல்லாம் கொஞ்சம் சில பிடிக்கல. லாரி டிக்கெட்ல 50,000 சொல்லும் போது ராஜ்கரன் என்ன பண்ணுவாரு, உழைச்சி தான் வாழணும்னு வாத்தியார் சொல்லியிருக்காரு, இது நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி கிழிச்சிடுறாரு. பையனுங்க அப்பத்துல இருந்தே கிழிக்காதப்பா கிழிக்காத தாத்தான்றான். அப்பத்துல இருந்து என்னன்னா எம்ஜிஆரை பிடிக்க ஆரம்பிச்சு, நம்பியாரை பிடிக்க ஆரம்பிச்சிருது. அவர் கெட்ட வழியில போறோம்னு ஒரு மெயின் ஏத்திடுறாரு. அதனால போலீஸா இருந்தாலும் கெட்ட வழியில போறாரு. ஒரு கட்டத்துல சஸ்பென்ஸ் ஆயிடுறாரு. அதை பேப்பர்ல பார்த்துட்டு அவர் மனசுக்காம செத்துறாரு ராஜ்கரன். இதுதான் கதை. அவர் வாத்தியார் சொல்லிட்டு சாகிற மாதிரி என் பையனை வந்து காப்பாத்துன்னு நல்ல புத்தி கொடுன்னு சொல்லும்போது இவருக்கு வந்து தப்பு பண்ணும்போதெல்லாம் அவர் அறியாம எம்ஜிஆரோட ஆத்மா போகுது. எம்ஜிஆர் காஸ்டியூம் ஆயிடுறாரு, குதிரை வந்து
இந்த இடத்துல தான் ஆடியன்ஸுக்கு ஏத்துக்க முடியலையா?
ஏத்துக்க முடியாம இருக்கிறாங்க. அதுதான் உண்மை.
ஆவி போகுது.
ரெண்டாவது, இப்ப இருக்க 2026 2K கிட்ஸ்ல ஃபேமிலியோட குழந்தைங்க வந்தாங்கன்னா எம்ஜிஆர் தெரியுமான்னு தெரியாதுன்னு தெரியல. எம்ஜிஆர் எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப சின்ன சின்ன குழந்தைங்களாம் எம்ஜிஆர் தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால கூட தோல்வி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே, இருந்தாலும் நம்மள ஆடியன்ஸுக்கு என்டர்டைன்மெண்டா படம் போகுதா?
இல்ல என்டர்டைன்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகுது சார்.
அதுக்கப்புறம் ஏன் இல்லை?
உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாவே இருக்கு. நல்லா இன்ட்ரெஸ்டா கொண்டு போனாங்க. எம்ஜிஆர் ஸ்டைல காட்டுறது நல்லா தான் இருக்கு. கார்த்திக் மேல குறை இல்லை, எம்ஜிஆர் ஸ்டைல் நல்லா தான் காட்டி நல்லா பண்ணியிருக்காரு, ஓகேங்களா. ஆனா ரைட்டிங்ல தான் குறை. ரைட்டிங் சரியில்லை, டைரக்டர் சரியில்லை, ரெண்டுமே அவர் தான் பண்ணியிருக்காரு, மட்டமா பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹாஃப் நம்ம ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பிச்ச கதையை வந்து எப்படி ஒரு கிரைம் நாவல் நம்ம படிச்சுனே இப்போ நாவல் அதை நம்ம அதை வந்து நம்ம மூணத்துக்கு மனசு வராது, எப்படி இருக்கோ எப்படி இருக்குன்னு சொல்லு. அந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பிச்சதை வந்து இவருக்கு முடிக்க தெரியல, முடிக்க தெரியாம அவசர அவசரமா முடிச்சிட்டாரு. அதுக்காகவே நமக்கு வந்து இதுக்கு கொடுத்த காசு வேஸ்ட் தான் சொல்லுவாங்க. ஒரு 5 பேர்லாம் ஃபேமிலி வந்தாங்க வச்சுக்கோங்க, அதான் மனசு ரொம்ப கஷ்டத்தை ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். ஏன்னா அந்த மாதிரி 5 காசு அவுட் ஆகும்.
நல்லா இருக்குண்ணா, ஓகே தான். ஆவரேஜான படம் தான். பட் படம் மோசம் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு படம். நலன் கிட்ட இருந்து இப்படி ஒரு படம் யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அது மட்டும் தான் ஒரு கமர்ஷியல் படங்குள்ள கொண்டு போயிட்டாரோன்னு ஒரு ஃபீல். மற்றபடி ஓகே தான்.
படம் வந்து அன்னியன் மாதிரியே இருக்குன்றாங்க.
அந்நியன்ற அளவுக்குலாம் போத்த அளவு தலைவா. இது வந்து ஒரு மீன் மல்டிபோலர் டிசார்டர்ன்றதை வச்சு சொல்லியிருப்பாங்க. அப்படி கிடையாது. ஒரு வாத்தியார் வந்துட்டு ஒருத்தர் வாத்தியாரா அதே சமயத்துல பிறந்தவருக்குள்ள வந்தா எப்படி இருக்கும்ன்றது தான் மேட்டர். மற்றபடி ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்தது தலைவா, நல்ல படமா இருந்தது.
டைரக்ஷன் வைஸ் எப்போ பண்ணுது?
செகண்ட் ஹாஃப் ஒரு யூஸ்ஃபுல்லான கமர்ஷியல் படமா இருந்துச்சு. அதுதான் பெரிய டிசப்பாயிண்ட்.
படம் வந்து ரொம்ப லேக் அடிக்குதுன்றாங்க.
செகண்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு அந்த கமர்ஷியல் படத்துக்குள்ள வந்தனால அப்படி இருக்கு.
கிருத்தி ஷெட்டி படம்
நல்ல டெபியூ, ஓகே, நல்லா நடிச்சிருக்காங்க. யூஸ்வலா இந்த லவ் பாட்டெல்லாம் யூஸ் பண்ற மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஓகே தான்.
சத்யராஜ் ராசிகர்களாம் சீரியஸில் கொடுத்துருக்காங்க.
கொடுத்த வேலையும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வில்லத்தனம்லாம் இன்னும் நல்லா பண்ண விட்டுருக்கலாம் சத்யராஜ். அதுக்கான ஸ்கோப் இல்லாம போனது வருத்தம் தான்.
மியூசிக் எப்போ நம்ம
பாடல்கள் ஓகே தான் தல. ரீமிக்ஸ் பண்ண பாடல் நல்லா இருந்துச்சு. படத்துல வந்த பாடல்கள் பெருசா ஒர்க் அவுட் ஆகல.
படம் ஃபுல்லாகவே மிக்ஸாகவே போயிட்டு இருக்குன்னு
நம்ம படம் முழுக்க அப்படிதான் அவரோட பாடல்கள் வச்சது அதெல்லாம் நல்லா இருந்தது. இந்த தேவையில்லாத நடுவில் லவ் சாங்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணா அது ஃபார் பெட்டரா இருந்தது. அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் சூப்பரா பண்ணிட்டாரு.
பொங்கலுக்கான படம்.
செலிப்ரேஷனுக்கான படமான்னு கேட்டீங்கன்னா இல்ல தலைவா, பட் ஓகே வாட்சபிள் தான். அது பொங்கல் லீவ்ல மக்கள் வரது.
எக்ஸ்பெரிமெண்டா மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆமா, எக்ஸ்பெரிமெண்டலே கொஞ்சம் கமர்ஷியல் படமா பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியா வந்து பாக்குற அளவுக்கு ஒரு நல்ல படம் தான். அந்த கண்டிப்பா நலன் படமாவே கம்ப்ளீட்டா எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இன்னும் பெட்டரா பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
அது கமர்ஷியல்லாம் நிறைய சேர்த்தது மேபி படத்தோட வருது, அது அங்கங்க வருது, அவ்வளவுதான்.
காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு?
இந்த கதை வந்து நிஜ வாழ்க்கையோட ஒப்பிட்டா இப்படி ஏத்துக்கிற மாதிரி இருக்குதா?
நிஜ வாழ்க்கை நிறைய விஷயம் நடந்திருக்கு தான் தலைவா. பாலிடிக்ஸ்ல இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்குல்ல, அதை வச்சுதான் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் ஒரு கற்பனையா இப்போ இப்படி வாத்தியார் மாதிரி ஒருத்தர் வந்தா எப்படி இருக்குன்றதா கற்பனை. அது நடந்தா அதுக்கு நடக்க வாய்ப்பு இல்லைன்னு நம்மளுக்கே தெரியும் லாஜிக்கா.
ஓகே, அவர் நம்பியாருமா இருக்கும்போது என்ன மாதிரி அநியாயங்கள் பண்றாரு, எம்ஜிஆர் அப்புறம் என்னென்ன சால்வ் பண்றாரு கதையில ஹைலைட்டா இருக்கா?
நான் இல்ல நம்பியாரா வரும்போது கெட்டவனா இருக்காரு, அவருக்கு நல்லதெல்லாம் அவசியம் கிடையாது. சோ கெட்டவனா இருக்கிறதுக்குள்ள உண்மையிலே நல்லா வந்து அப்படின்றதுதான் அவ்வளவுதான்.
இந்த ஸ்டோரி வந்து ஆடியன்ஸ் ஏத்துக்குவாங்கங்கிற தைரியம் எப்படி வந்து டேரக்டருக்கு?
இல்ல ஆக்சுவலா இல்ல வந்து ஆக்சுவலா கமர்ஷியலா ஒரு படம் பண்றவருக்கும் நலன் மாதிரி படம் பண்றவங்களுக்கும் இதுதான் வித்தியாசம்.
இது ரொம்ப காமெடியா இருக்குது. ஓகே
ஏதாவது வித்தியாசமான முறையில அவங்களோட ரைட்டிங் இருக்கும். ஸோ அந்த விதத்துல ரைட்டிங் ஃபர்ஸ்ட் ஆஃப் அந்த மாதிரி தான் முயற்சி பண்ணியிருக்காரு. இப்படி இருந்தா எப்படி இருக்குன்றதான கற்பனை, அந்த கற்பனை தானே சினிமா. அந்த கற்பனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இந்த படம் பாக்குறவங்களுக்கே மக்கள் மனசுல யாரோ ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒருத்தர் இப்ப வந்தா நல்லா இருக்கும்னு தோணிருச்சுன்னா அதுதான் இந்த படத்தோட சக்சஸ்.
ஓகே, இது பொங்கலுக்கு இந்த படம் வசூல் ஆகுமா? நல்லா
அது மக்கள் கையில தான் இருக்குது இல்லையா? படம் வந்துட்டு ஓகே தான், அவ்வளவு மோசம் இல்லை. கொடுக்குற காசுக்கு ஓத்தான்னு கேட்டீங்கன்னா ஓகே தான். ஏன்னா இதோட மோசமான படங்கள்லாம் வந்திருக்கு. ஸோ ஹாலிடேஸ்க்கு மக்கள் எங்க போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட முடிவு தான் அது.
10 ஜப்பானுக்கு சமம்ங்கிறாங்க.
அப்படிலாம் இல்லை, ஜப்பானை விட ஒரு மோசமான படத்துல கார்த்தி இனிமே பண்ணவே முடியாது, அந்த மாதிரி ஒரு படம். ஸோ அப்படி பாத்தீங்கன்னா இந்த படம் அந்த அளவுக்கு மோசம் இல்லை.
ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருக்கீங்க, படம் எப்படி இருக்கு? பொங்கலுக்கு பார்க்குற படம் மாதிரி.
ஆக்சுவலி வந்து எனக்கு வந்து இது வந்து படம் ரொம்ப மோசமா இருக்குன்னா சொல்ல முடியாது, அதே நேரத்துல ரொம்ப கேவலமா இருக்குன்னா சொல்ல முடியாது. ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம அதுக்கு முன்னாடி கார்த்தி சாரோட படம் ஜப்பான் படம், அந்த படத்தை யோசிக்கும் போது இந்த படம் ஓகே சூப்பர் தான், பெட்டர் தான், அதை விட கொஞ்சம் பெட்டரா தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த ஃபீல் இருக்கு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா ஓப்பனா சொன்னா எம்ஜிஆர் ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாங்க, இப்ப மட்டும் இங்க எம்ஜிஆர் இருந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிற நம்மளோட ஒரு இமேஜினேஷன் கற்பனை எப்பவுமே எல்லாருக்குமே உள்ள இருக்கும். அதை ஸ்கிரீன்ல பார்த்த ஒரு ஃபீல் கிடைச்சது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே நம்ம பசங்களுக்காக சும்மா காமெடி ஜானரா என்டர்டைன்மெண்டா கொண்டு போயிருப்பாங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே டோட்டலா வந்து எம்ஜிஆர் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை எம்ஜிஆர் உண்மையிலே இந்த காலகட்டத்துக்கு வந்தா என்னெல்லாம் தடுப்பாரு, எந்த மாதிரிலாம் மாற்றங்கள் வரும்னு சொல்லி இருக்கும்ல, அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு என்னன்னா எம்ஜிஆரோட பாட்டு எல்லாமே யூஸ் பண்ணது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒன்னே ஒரு விஷயம் தான், ஒரு சில இடத்துல வந்து கார்த்திக் சார் எவ்வளவுதான் அந்த எம்ஜிஆர் வேஷமே போட்டு இருந்தாலும் அந்த ஒரிஜினாலிட்டியான ஒரு டைலாக்லாம் பேசும்போது அந்த ஒரு ஒரிஜினல் பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அது மிஸ் ஆன மாதிரி இருக்கு. அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு லேக் மாதிரி தெரியுது. என்னன்னா ஒரு நல்ல ஒரு டைலாக், ஒரு டைலாக்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஏன்னா எம்ஜிஆர் வாயில இருந்து அந்த டைலாக்லாம் நம்ம ஆல்ரெடி ஸ்கிரீன்ல பார்த்திருக்கோம், நிறைய அந்த படம் பார்த்திருக்கோம். அந்த ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்குல்ல, அந்த ஃபீல் மிஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ லேகா இருக்கு. அதை தாண்டி இன்னொன்னு என்னன்னா, நான் ஆணையிட்டால் பாட்டு இந்த படத்துல பார்த்தேன். ரொம்ப வருத்தமா இருக்கு உண்மையா சொல்லணும்னா. நான் வேற ஒரு படத்துக்கு ரொம்ப எதிர்பார்த்தேன், அந்த படம் ரிலீஸ் ஆகல. பரவாயில்ல, இருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் நான் அந்த படத்தோட நான் ஆணையிட்டாலுக்காக வெயிட்டிங்ல இருக்கேன்.
ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லுங்க, என்ன வா வாத்தியார் சொல்லிருக்காங்க, கதை சொல்லுவாங்க.
இல்ல, வா வாத்தியார் படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எம்ஜிஆருக்கான அந்த விஷயங்களை வந்து திரும்ப கொண்டணும்னு சொல்லி ட்ரை பண்ணிருக்காங்க. பட் அதுல என்ன ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்மளுக்கு வந்து இன்னைக்கு இருக்க ஆடியன்ஸ்ல வந்து எம்ஜிஆர் ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 70+ இருப்பாங்க. அவங்க தேட்டருக்கு வர போறது இல்ல. 30க்குள்ள இருக்கிறவங்களால இந்த படம் வந்து சுத்தமா கனெக்ட் பண்ணி பார்க்க முடியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் படம் வந்து ஓரளவுக்கு ஓகே தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து நம்மளால உட்கார முடியல, அந்த அளவுக்கு ஒரு ஹெவி லேகா இருக்கு.
கதை எதை நோக்கி நகர்ந்துச்சு? என்ன ப்ராப்ளத்துக்காக எம்ஜிஆர் ஆகும் நம்பியாரா மாறுறாரு? என்ன ப்ராப்ளத்தை சால்வ் பண்றாரு?
இல்ல, படத்தோட கதை பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இவர் ராஜ்கிரண் வந்து ஒரு தீவிர எம்ஜிஆர் ஃபேனு. ஸோ நம்ம எம்ஜிஆர் இறந்து போற டைம்ல வந்து இவருக்கு பேரன் வந்து பிறப்பார் கார்த்தி. ஸோ எம்ஜிஆர் தான் திரும்ப வந்துட்டாருங்கிற மாதிரி ரொம்ப எம்ஜிஆர் ஸ்டைல்லே வந்து வளர்த்துட்டு வருவாரு. ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து நல்லதே பண்ணு பண்ணு பண்ணுன்னு சொல்லும் போது கார்த்தி அப்படியே உல்டா ஆகிட்டு நான் கெட்டதான் செய்வேங்கிற மாதிரி ஒரு இதாக மாறிடுவான். போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகிட்டு ஃபுல்லா மாமூலா அந்த மாதிரி தப்பான வேலையை பண்ணிட்டு இருப்பான்.
நிஜ வாழ்க்கையில நம்பியார் கெட்டவராகவும் எம்ஜிஆர் நல்லவராகவும் காட்டுற மாதிரி அது தப்பா இல்லையா? நம்பியார் கெட்டவரா நிஜ வாழ்க்கையில கேக்குறேன்.
இல்ல, நிஜ வாழ்க்கையில நம்பியார் வந்து நல்லவர் தான். பட் சினிமால ஒரு இமேஜின் ஒண்ணு இருக்குல்ல, எம்ஜிஆர்னா ஒரு நல்லவர், நம்பியார்னா ஒரு கெட்டவர். அந்த இமேஜ் பேஸ் பண்ண போயிருக்காங்க. நம்ம அதை தாண்டி வந்து உண்மையிலே வந்து நம்பியார் எவ்வளவு நல்லவருங்கிறத நம்ம அவ்வளவு தூரம் நம்ம போய் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு இவங்க தாத்தா இறந்து போயிடுவாரு. அந்த டைம்ல வந்து எம்ஜிஆரோட ஆவினா ஒரு எக்ஸாக்டா ஆவி இல்லை, பட் எம்ஜிஆர் மாதிரி ஒரு வாத்தியாருங்கிற ஒரு ஆவி வந்து வந்துடும். ஸோ கார்த்திக்குள்ளே வரும்போது திடீர்னு வந்து கார்த்திக் கெட்டவனா இருப்பான், திடீர்னு வந்து அந்த ஆவியா வந்து எம்ஜிஆரா மாதிரி நல்லவனா மாறுவான். ஸோ இதுக்கிடையில வந்து நடக்கிற பேட்டில் தான் படம். படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து அந்த எல்லாம் அந்த ஃபைட்ஸ் நிறைய ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த எம்ஜிஆர் காலம் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் கால கட்டத்தில் உள்ள ஸ்டைல்லே ஃபுல் படத்தை நிறைய இடத்துல எடுத்திருக்காங்க சீக்வன்ஸ் எல்லாம். ஸோ அது ரொம்ப அந்த அந்த ஸ்டைல் எடுக்கும்போது அந்த ஆடியன்ஸ்க்கு சுத்தமாக வந்து கனெக்ட் ஆகல. ஒரு எம்ஜிஆர் ஃபேனுக்கு வேணா கனெக்ட் ஆகும், பட் எம்ஜிஆர் ஃபேன்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து தேட்டர்ல வந்து ஒரு 70+ இருப்பாங்க. எத்தனை பேர் வந்து பார்ப்பாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு இருக்க ஆடியன்ஸ்க்கு இந்த படம் வந்து சுத்தமாக கனெக்ட் ஆகல. செகண்ட் ஹாஃப்லாம் பாத்தீங்கன்னா நம்மளால உட்காந்து பார்க்க முடியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஓரளவுக்கு ஆவரேஜ்னு சொல்லலாம்.
என்னடா அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப வெறுப்படைய வச்சிட்டாங்க. அவங்க ஒண்ணுமே இல்லை தலைவர், அவங்களுக்கு சும்மா பெருசா போக்கஸே இல்லை. அவங்க பழுக்க தழுக்குன்னு தான் இருக்காங்க தவிர ஒண்ணுமே காட்டுற அளவுக்கு பாக்குற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏதோ வராங்க போறாங்க அவ்வளவுதான், ஒண்ணுமே இல்லை.
சத்யராஜ் ராஜ்கிரண்
அவங்க எல்லாம் எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. ஆந்திரா சார் வேற, ஆந்திரா சார் அவனோட ஒரு கட்டையை சுத்திட்டு மீசில இருக்கா போட்டுட்டு வராரு. அவர் எதுக்கு வராரு அவருக்கே தெரியுமா இல்லையோ தெரியல. சரி ஏதோ வராரு பண்றாரு, ஏதோ அந்த காலத்துல அவர் சினிமால இருந்ததால பண்றாரு போல. ஆனா உண்மையா சொல்றேன், நம்ம 2 ஹவர் பாக்குறதா இருந்தா அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமா நம்ம சந்தோஷப்படுத்தணும். அதான் 10 நிமிஷம் கூட எல்லாம் வேஸ்ட் தானே உண்மை. அந்த அளவுக்கு தான் மொக்க பண்ண வச்சிட்டாங்க. ராஜ்கிரண் சார் உண்மை அவரோட நல்லா இருந்தது. அவரு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் கூட நல்லா இருந்துச்சு. போக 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 மொத்தம் எந்திச்சு வெளியே போலாம் போட்டோம் அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. அந்த அளவுக்கு வெறுப்படைய வச்சிட்டாங்க, வேஸ்ட்.
ஒரு சீனுக்குள்ள
இல்ல தலைவா, இருக்கு தலைவா. எல்லாம் இப்ப 2 மணி நேரம் படத்துல அட்லீஸ்ட் நம்ம ஒரு 10 நிமிஷம் படம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு ஏ நல்லா இருக்குடா. அந்த 10 நிமிஷம் சீன் பெருசா சொல்லுவான். அந்த 10 நிமிஷம் சீனு நம்மள வந்து மன குமர வச்சு ஓடுங்கடா ஓடுங்கடா அப்படின்ற மாதிரி ஓட வச்சிட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. இல்ல கதையே சுத்தமா சொதப்பிட்டாங்க தலைவா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே ஒரு மாதிரி பேட்டர்ல போய் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே டேய் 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 நல்லா இல்லடா படம் ஏன்டா அந்த மாதிரி பாருங்க. நானே பாருங்க, ஐயோ நல்லா இல்லடா படம். நீ 1000 தான் கூவி கூவி சொன்னாலும் படம் வேஸ்ட் தான். நல்லா இருந்தா நல்லா இருக்கும் சொல்ல போறது என்ன இருக்கு? காசு கொடுத்து போறது நம்ம சுத்தமா இல்ல, டோட்டலாவே மாத்திட்டாங்க படம்.
ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்கு.
ஏங்க எனக்கே பிடிக்கல, இந்த பேலன்ஸ் எவங்க பிடிக்கும்? அவன் வந்து பொண்ணெல்லாம் கூட தான் செருப்பு அடிப்பான்.
இந்த படம் அடுத்த ஜப்பான் படமா நான் பார்க்குறேன். நான் நலன் குமாரசாமி எங்க நலனை நான் மனசுல வச்சு ஒரு படம் எடுப்பாருன்னு நினச்சேன். ஆனால் ஸ்டூடியோ கிரீன் லாஸ்ட்டாக எங்களை 150 ரூபா இருக்குது, உங்களை நம்பி எவ்வளோ பணம் போட்டேன், இதுதான் எங்களை இருக்குன்னு சரி காட்டு, அதுக்கு ஒரு படம் நச்சு தரேன்னு நச்சு குத்தா மாதிரி இருக்குது. நம்ம அப்பா தாத்தா என்ன சொல்லுவாங்க, எம்ஜிஆர் மாதிரி நல்லா இருக்கணும்டான்னுவாங்களே, அதே மாதிரி தான் நைட்டில் ஒரு எம்ஜிஆராகவும் பகலில் நம்பியாராகவும் மாறுறது தான் கதையாகுது. இது நம்மளே யோசிச்சாலே இந்த கதை வந்துடும். இதுல ஏஐ எம்ஜிஆரை பண்ணியிருந்தா கூட நல்லா ஓடி இருக்குமே. ஒரு படத்தை கஷ்டமா சொல்றதுக்கு மனசு கஷ்டமா இருக்குது. ஏன்னா நம்ம கோடம்பாக்கத்துல பிறந்து வளர்ந்தவங்க, இருந்தாலும் மக்கள் மனசை கருத்தில் வச்சுக்கிறோம்ல. சரி, அதனால அடுத்தபடியா ஒரு மெடிக்கல் ஷாப் போயிட்டு ஒரு 2 ரூபா தைலம் வாங்கலான்னு போறேன். வழி விடுங்க.
என்ன மெசேஜ் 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 நல்ல மெசேஜ் கொடுத்தாங்களா?
அதுதானே தேர்ந்தெடுந்த கடைசி வரைக்கும் அதை சொல்லவே இல்லை. நான் மெசேஜ் இதுதான், உங்க நலனை பார்த்துக்குங்க அப்படின்றது தான்.
எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் எப்படி இருக்கு?
எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் போய் சேர்ந்துட்டாங்க பாதி பேர், மீதி பேர் இதை பார்த்தாங்கன்னா போய் சேர்ந்துருவாங்க.